வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: பதிவிறக்கம் செய்யவோ அழுத்தவோ வேண்டாம். ஆன்லைன் விளம்பரம் மூலம் போனில் ஊடுருவும் ஸ்பைவேர். வாஷிங்டன், செப்டம்பர் 26. எதையும் பதிவிறக்கம் செய்யாமல், எந்த இணைப்பையும் அழுத்தாமல், ஆன்லைன் விளம்பரம் மூலமாக மட்டுமே உங்கள் கணினி, செல்போனை உளவு பார்க்கும் ஸ்பைவேர் மென்பொருளை இஸ்ரேல் நிறுவனம் தயாரித்துள்ளது. உளவு மென்பொருட்களுக்கு பெயர் போன நாடு இஸ்ரேல். அந்நாட்டின் பெகாசஸ் உளவு மென்பொருள் ஓரிரு ஆண்டுகளுக்கு முன் இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளில் அரசியல் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அங்குள்ள கட்சிகள் இந்த உளவு மென்பொருளை மூலமாக எதிர்க்கட்சி தலைவர்களை வேவு பார்ப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இந்த உளவு மென்பொருள் அதிக பாதுகாப்பு நிறைந்த ஆப்பிள் செல்போனிலும் ஊடுருவும் திறன் கொண்டது. இந்த நிலையில் அடுத்த வெர்ஷனாக இன்சாநெட் எனப்படும் இஸ்ரேல் தொழில்நுட்ப நிறுவனம் ஷேர்லாக் என புதிய உளவு மென்பொருளை உருவாக்கி இருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. பொதுவாக இது போன்ற தீங்கிழைக்கும் ஸ்பைவேர்கள் எதுவாக லிங்கை அழுத்தினாலே அல்லது ஏதாவது ஒரு ஆப்பை பதிவிறக்கம் செய்தாலே அதன் மூலமாக போனில் ஊடுருவும். ஆனால் ஷேர்லாக் ஆன்லைன் விளம்பரம் மூலமாக நமது கணினி அல்லது செல்போனில் ஊடுருவும் திறன் கொண்டது. இப்போது நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை வாங்க ஆன்லைனில் தேடினால், அதன் பிறகு அந்த வெப்சைட்டை திறந்தாலும் நீங்கள் பொருள் தொடர்பான விளம்பரங்கள் உங்களை துரத்தி கொண்டே இருக்கும். இதற்காக அதிநவீன விளம்பர நெட்வொர்க்குகள் உள்ளன. இந்த ஆன்லைன் விளம்பரம் மூலமாகத்தான் ஷேர்லாக் உங்கள் போனில் ஊடுருவும். இந்த ஸ்பைவேரை புகுத்துவிட்டால் அது உடனடியாக தகவல்களை சேகரித்து ஸ்பைவேரை அனுப்பியவருக்கு தகவல்களை கடத்திவிடும். இதன் மூலம் செல்போன் வைத்திருப்பவரின் முழு நடமாட்டத்தையும் கண்காணிக்க முடியும். இந்த ஸ்பைவேரை விற்பனை செய்ய இஸ்ரேல் அரசு அனுமதி தந்துள்ளது மூலம் இணைய உலகின் மற்றொரு அச்சுறுத்தலின் ஸ்பைவேராக மாறியுள்ளது. நன்றி.